டாஸ்மாக் மதுபான கடையை அகற்ற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியினர் ஆட்சியரிடம் மனு. கோவை மாவட்டம் கந்தேகவுண்டன் சாவடி நேதாஜி நகர் பகுதியில் பொதுமக்களின் எதிர்ப்பை மீறி அமைக்கப்பட்ட டாஸ்மாக் மதுபான கடையை உடனடியாக மூட வேண்டும் என வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்றிணைந்து கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். புதிய டாஸ்மாக் கடை அமைக்க பணிகள் துவங்கியதும் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் எதிர்ப்பு தெரிவித்து மனு அளித்தோம். ஆனால் அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்பொழுது டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருவதால் வீடுகளில் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. மேலும் பெண்கள் வெளியே நடமாட முடியாத அளவிற்கு சாலையில் மது அருந்தியவர்கள் சண்டையிட்டுக் கொண்டும் வேகமாக வாகனங்களை இயக்கியும் குடியிருப்பு வாசிகளை அச்சப்படுத்தி வருகின்றனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் மத்தியில் புதிய டாஸ்மாக் கடை அமைந்துள்ளது. உடனடியாக இந்த கடையை மூட வேண்டும், இல்லையென்றால் போராடும் நிலை ஏற்படும் என அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தெரிவித்தனர். இதில் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் நர்மதா, கிணத்துக்கடவு மாவட்ட தலைவர் செல்வகுமார், கிணத்துக்கடவு மாவட்ட செயலாளர் அசோக்குமார், எட்டிமடை பேரூராட்சி செயலாளர் கார்த்திக், கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை ராஜதுரை, எட்டிமடை பேரூராட்சி தகவல் தொழில்நுட்ப பாசறை முருகேசன், தொண்டாமுத்தூர் மகளிர் பாசறை செயலாளர் ரெஜினா, சிங்கநல்லூர் மகளிர் பாசறை சந்திரா மேரி, கவுண்டம்பாளையம் மகளிர் பாசறை மீனாட்சி நர்மதா, அந்தோணிசாமி, சாமுவேல், வேந்தன் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.